ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் ஒன்று நடந்தது. ஓகேவா, சென்னை கூட்டுறவு வங்கி தேர்வு. இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்தது. அதுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய வெப் வெப்சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீ சேலஞ்ச் எதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா லிங்க்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா, நீங்கள் கீ பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஏதேனும் கீழே வந்து முரண் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணலாம். நம்ம மொத்தம் இரநூறு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான கீ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், கூட்டுறவு வங்கிகளுக்கிடையான ஒத்துழைப்பை ஊக்குவிக்கும் கூட்டுறவு கொள்கை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கூட்டுறவுகளுக்கிடையான கூட்டுறவு. ரெண்டாவது கொஷின் பாருங்க, எந்த கூட்டுறவு மாதிரி உறுப்பினர்களுக்கு வரையறுக்கப்படாத பொறுப்பை வலியுறுத்துகிறது அப்படின்னா ராபிசன் மாதிரி. ஓகேவா, இது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, மூணாவது கொஷின், அறிவியல் முறையில் ஒரு பணியை ஆற்ற இன்றியமையாத படிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவை அனைத்தும். டி வந்து இதுக்கு ஆன்சர். அடுத்து பாருங்க, கூட்டுறவு வங்கியில் வெற்றி அடைந்ததாக அறியப்பட்ட கூட்டுறவு சங்கம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரத் மாவட்ட கூட்டுறவு வங்கி. ஓகேவா, இந்த கூட்டுறவு சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து பிரபலம் அடைஞ்சிருக்கும். ஓகேவா, நம்ம இப்போ அமுல் பார்க்குறோம் இல்லையா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பால் கூட்டுறவு சங்கம். ஓகேவா, மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்த சங்கம். அடுத்து பாருங்க, கொஷின் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக அறிவித்த சர்வதேச அமைப்பு எது அப்படின்னா ஐக்கிய நாடுகள் சபை. ரொம்ப முக்கியமானது. ஓகேவா, ஐக்கிய நாடுகள் சபை. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு சீர்திருத்த ஆண்டாக அறிவிச்சிருப்பாங்க. ஓகேவா, அடுத்து பாருங்க, சங்க பணியில் ஈடுபட்டுள்ள மேலாளர் பணியாளர் அனைவரின் பணியை நிர்ணயித்து கண்காணிக்கும் பொறுப்பு யாருடையது அப்படின்னா நிர்வாக குழுவுடையது. அடுத்து பாருங்க, கொஸ்டின் ஏழாவது கொஸ்டின், பிரிவு எண்பத்தி ஒன்னின் கீழ் பதிவாளர் ஒரு விசாரணைக்கு, ஓகேவா, என்கொயரிக்கு உத்தரவிட ஒரு காரணம் பின்வருவனற்றில் எது அப்படின்னா சங்கத்தின் கடன் கொடுத்த ஒருவரின் கோரிக்கை. ஓகேவா, அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உத்தரவிடுவாங்க. அடுத்தது மக்களான் குழு முக்கியமாக எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா வேளாண் கடன் பற்றி கூறுகிறது. அடுத்து பாருங்க, கூட்டுறவு அமைச்சகத்தின் கீழ் உள்ள கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி பிரிவின் முதன்மை நோக்கம் எது அப்படின்னா கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி திட்டங்களை ஊக்குவித்தல். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பன்மாநில கூட்டுறவு சங்கம் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎன்சி. ஓகேவா, டி தான் இதுக்கு வந்து ஆன்சர். அடுத்து பாருங்க, சீராய்வு அட்டவணையின் சமன்பாடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சொத்து ஈக்குவல் டு மூலதனம் பிளஸ் கடன்கள்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, கேசிசி திட்டத்தின் கீழ், ஓகேவா, கிசான் கிரெடிட் கார்டு இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளிடம் பொதுவாக வசூலிக்கப்படும் வட்டி விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. ஏழு பர்சன்டேஜ். ஓகேவா, கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கடன் வழங்கக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டத்தில் நம்ம கடன் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வட்டி விகிதம் வந்து ஏழு பர்சன்டேஜ். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எந்த முறையிலான பணப்பரிவர்த்தனை மின்னணு பணப்பரிவர்த்தனையில் அடங்காது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா, ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசோலை மற்றும் வரைவோலை. ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு பணப்பரிவர்த்தனையில் வராது. ஓகேவா, இது தாள் வகையிலான பணப்பரிவர்த்தனையில் தான் வரும். அடுத்து பாருங்க, நபார்டு நிறுவனம் உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. நபார்டு நிறுவனத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, மாநில கூட்டுறவு வங்கிகள் அமைக்கப்பட வேண்டிய அவசியத்தை எந்த குழு வலியுறுத்துது அப்படின்னா மாக்லாண்ட் குழு. ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல உருவாக்கப்பட்ட குழு. இந்த மாக்லாண்ட் குழு பற்றி ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, நடப்பு கணக்கு வைப்பு வைப்புதாரருக்கு டேஷ் அளிக்கப்பட மாட்டாது, வட்டி வந்து அளிக்காது. ஓகேவா, நடப்பு கணக்கு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டி வந்து அளிக்கப்பட மாட்டாது. சேவிங் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. கூட்டுறவு சங்கங்களில் மாதிரி துணை விதிகள் என்பவை என்ன அப்படின்னா சங்கங்களுக்கு சங்கங்களுக்கான பரிந்துரைக்கப்பட்ட நிர்வாக வழிமுறைகள். அடுத்து பாருங்க, ஒரு கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்ய குறைந்தபட்ச மூலதனம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட மாநில சட்டங்களின்படி நிர்ணயிக்கப்படுகிறது. ஏன்னா ஒவ்வொரு மாநிலமும் வந்து கூட்டுறவு சங்கங்கள் சட்டத்தை வந்து ஏற்றிருப்பாங்க. அதன் அடிப்படையில் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நிர்ணயம் செஞ்சிருப்பாங்க. என்யூயூபியின் முழு வடிவம் என்ன அப்படின்னா தேசிய ஒருங்கிணைந்த யூஎஸ்எஸ்டி மேடை. ஓகேவா, அடுத்த கொஸ்டின் பாருங்க, பணியாளர் கூட்டுறவு சங்கங்களில் கட்டாய சிக்கன வைப்பு இருப்பதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நிலையான வருமானம் உள்ள சம்பளம் பெறும் உறுப்பினர்களுக்கிடையே சேமிப்பு பழக்கத்தை வலுக்கட்டாயமாக வளர்ப்பது. அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் இருபத்தொன்னு, கூட்டுறவு தொடர்பாக ஓகேவா அரசியலமைப்பு எந்த பகுதியில் வந்து திருத்தம் செய்யப்பட்டது அப்படின்னா தொண்ணூத்தி ஏழாவது திருத்தம். ஓகேவா, தொண்ணூத்தி ஏழாவது திருத்தம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது பி. ஓகேவா, கூட்டுறவு தொடர்பாக ஒன்பது பி பகுதியைச் சேர்ந்த அரசியலமைப்பில் திருத்தம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாவது திருத்தம் மேற்கொண்டிருப்பாங்க. அடுத்து பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் கரெக்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, வங்கிகளில் வைக்கப்படும் வைப்பீடுகளுக்கு நியாயமானதா நியமனதாரரை நியமிக்கும் வசதி வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் எந்த பிரிவின்படி வழிவகை செய்யப்பட்டுள்ளது? ஓகேவா, இது வந்து ஆல் கரெக்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு ஆல் கரெக்ட். அடுத்து பாருங்க, சட்டப்பிரிவு எண்பது ரெண்டின் படி தணிக்கையாளரின் கடமைகளில் முக்கியமானது கையிருப்பு, ஈட்டு பத்திரங்கள், தவணை கடன்களை சரிபார்ப்பது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது துணை ஏடு அல்ல? குறிப்பேடு.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, மூன்று பத்தி ரொக்க புத்தகம் எந்த பத்திகளை கொண்டுள்ளது அப்படின்னா காசு, தள்ளுபடி, வங்கி. இரட்டை பதிவு முறையின் நன்மை என்ன அப்படின்னா டி இவை அனைத்துமே துல்லியம், வணிக முடிவுகளை உறுதிப்படுத்துதல், ஒப்பீட்டாய்வு. அடுத்து பாருங்க, வவுச்சிங் ஓகேவா என்பதன் நோக்கம் என்ன அப்படின்னா ரசீதுகள் மற்றும் உறுதிச்சீட்டினை தின பேரேட்டுடன் சரிபார்த்தல். அடுத்து பாருங்க, இரட்டை பதிவு முறையின் பின்வரும் நோட்டில் எது நன்மையாக இல்லை? எல்லா வகையான மோசடிகளையும் முழுமையாக தடுப்பது. அடுத்து பாருங்க, இரட்டை பதிவு கணக்கியல் ஒரு சொத்து வணிகத்திற்கு வரும்போது மெய் கணக்கிற்கு என்ன விதி அப்படின்னா கணக்கு டெபிட் செய்யவும். திறந்த மூல குறியீட்டை கொண்ட ஒரு இயக்க முறையின் உதாரணம் லினக்ஸ். அடுத்து பாருங்க, ஏசிசிடிபி நீட்டிப்பு பயன்படுத்தப்படுவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதில் அப்படின்னு கேட்குறாங்க, சி ஓகேவா, எம்எஸ் ஆக்சஸ். அடுத்து பாருங்க, என்ஓஆர் என்பது இணைப்பாக உள்ளது ஓகேவா, not OR இந்த லாஜிக்கல் இது ஓகேவா, கேட்ஸ் இருக்கு இல்லையா அதை பற்றி. மைக்ரோசாஃப்ட் ஆக்சிஸில் அட்டவணை முதன்மை விசையின் பங்கு என்ன அப்படின்னா அட்டவணையில் ஒவ்வொரு பதிவையும் தனித்துவமாக அடையாளப்படுத்துவது. கணினி நெட்வொர்க்கின் சர்வரின் பங்கு என்ன அப்படின்னா நெட்வொர்க் வளங்களை நிர்வகிப்பது, பயனர் அணுகலை வழங்குவது. உள்ளீட்டு சாதனத்தை அடையாளம் காண்க, சுட்டி ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் சாதனம் அது ஓகேவா. கணினியின் மத்திய செயலாக்க அலகு சிபியுவின் முதன்மை செயல்பாடு என்ன அப்படின்னா செயலாக்கம் மற்றும் செயல்பாட்டு பணிகளை செய்தல். வெப் ப்ரௌசர்களில் கீழ்கண்டவற்றில் தொடர்புள்ளாது வந்து பார்த்தீங்கன்னா கோரல் ட்ரா ஓகேவா, குரோமு, ஓப்ரா மினி, மோசிலா ஃபயர்பாக்ஸ் இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெப் ப்ரௌசர்ஸ் ஓகேவா. ஒரு கணினியை ஷட் டவுன் செய்வதற்கான shortcut key alt F four ஆனிச்சுன்னா shut down ஆகிடும். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர், இதெல்லாம் சிக்ஸ்த்தில் இருக்குது. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இங்கே இந்தியா திரும்பினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சு ஓகேவா. கூற்று, ஆரவல்லி மலைத்தொடர் ராஜஸ்தானின் மழைப்பொழிவை குறிப்பிட்ட அளவு பாதிக்கவில்லை. காரணம், இது தென்மேற்கு பருவமழை காற்றுக்கிணையாக செல்கிறது, இதனால் அது மலைத்தோற்ற விளைவு குறைகிறது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம் ஓகேவா. பொறுத்துக பொறுத்துக பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர்மின் நிலையம் ஓகேவா. நீர்மின் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா பாபநாசம். அனல் மின் நிலையம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடியில் இருக்குது. காற்றாலை வந்து ஆரல்வாய்மொழி. அணுமின் நிலையம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடங்குளம். சி வந்து ஆன்சரு. பரிதிமா கலைஞர் என அழைக்கப்படுபவர்னா வி கே நாராயண சாஸ்திரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட முதல்வரால் மாவட்டங்களை நேரடியாக ஆய்வு செய்யும் திட்டம் கள ஆய்வில் முதல்வர். ஓகேவா? ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் என்ன பண்ணுவார் அப்படின்னா மீட்டிங் போட்டிருப்பார். அடுத்து பாருங்க, புவியின் மேற்பரப்பிலிருந்து உயரம் மற்றும் ஆழம் அதிகரிக்கும் போது ஜீவின் மதிப்பு குறைகிறது. ஜி பொருளின் நிறை மற்றும் புவியின் நிறையை பொறுத்தது அப்படின்றத சொல்றாங்க. இது பாருங்க, ஏ சரி, ஆனால் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறு. ஓகேவா? ஏன் அப்படின்னா ஜி வந்து பொருளின் நிறை மற்றும் புவியின் நிறையை பொறுத்தது அப்படின்றது வந்து இங்கே தவறானது. இப்போ புவியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே புவியீர்ப்பு முடுக்கம் அப்படின்றது ஒன் ஒன்பது புள்ளி எட்டு தான். ஓகேவா? அது வந்து கரெக்டாக இருக்கும். அது நிறைய பொறுத்தோ பொருளோடைய நிறைய பொறுத்தோ புவியோடைய நிறைய பொறுத்தோ மாறாது. தமிழ் மொழி ஒரு செம்மொழி என்றும் எனவே சென்னை பல்கலைக்கழகம் தமிழை வட்டார மொழி தமிழை வட்டார மொழி என அழைக்கக்கூடாதுன்னு சொன்னவர் யாருன்னா பரிதிமா கலைஞர். செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தவர் யார் அப்படின்னா மெல்வின் எல்லிஸ் கால்வின். ஓகேவா? கால்வின் சுழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல தோற்றுவிச்சிருப்பார். பின்வரும் எந்த இயற்கை துறைமுகம் அரேபிய கடலின் ராணி? ஓகேவா? கொச்சியை தான் சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமானது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இது கேட்டிருக்காங்க. ஓகேவா? கொச்சி அரேபிய கடலின் ராணி எது அப்படின்னா கொச்சி. விப்ஜிஆர் எதை குறிக்கிறது அப்படின்னா வெள்ளை நிறங்கள். இந்த வெள்ளை நிறத்துலேருந்து தான் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உருவாகும். வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் யாருடைய தலைமையில் நடந்தது அப்படின்னா ராஜாஜி தலைமையில். அடுத்து பாருங்க, ஆங்கில அகர வரிசைப்படி சரியான வரிசை எது? ஓகேவா? பிசிடிஎம். ஓகேவா? அகர வரிசை. Butter, cow, dairy, milk. அடுத்து பாருங்க மேக்ஸ் கொஷின்னு. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ வந்து ஆன்சர் கொடுத்துருக்காங்க, எட்டு புள்ளி ஜீரோ ஆறு ஏஎம். ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்சிஎம் எடுக்கணும். அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், சி கொடுத்துருக்காங்க, ரீசனிங் கொஷின்னு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ கொடுத்துருக்காங்க, திசை கணக்குக்கு. அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், வரிசை. ஓகேவா? ரீசனிங் தான், இதுக்கு வந்து ஏ கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மேக்ஸ் கொஷின்னு, போர்ட் மாஸ் லாவில் ஏ கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள், இது வந்து ஒரு ரீசனிங் கொஷின்னு, ஏ, அதாவது பிடி அப்படின்றது ஆன்சரு. அடுத்த ஒரு ரீசனிங் கொஷின் தான், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த ஒரு மேக்ஸ், ஓகேவா, ரீசனிங் தான், விடுபட்ட எண்ணை காண்றது, பி வந்து ஆன்சரு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆன்சர். ஓகேவா? விடுபட்ட எண்ணை கண்டறிதல். அடுத்து வந்து ஒரு கிழமை கணக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து ஏ ஆன்சரு.
அடுத்து பாருங்கள், நான்கிலக்க சிறிய எண். ஓகேவா, அதுக்கு வந்து ஏ கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஷின் பாருங்கள், கூழுனா காகிதம், சணல்னா கயிறு. ஓகேவா, அடுத்து பாருங்கள், ரீசனிங் தான், இதுக்கு வந்து சி கொடுத்துருக்காங்க. அடுத்த ரீசனிங் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பி கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ கொடுத்துருக்காங்க, டி ஃபைவ் வரணும். பொருந்தாத எண்ணை கண்டறி. ஓகேவா, ஏ வந்து இதுக்கு ஆன்சரு. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சி ஆன்சர். கொஸ்டின் நம்பர் எழுபது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி ஆன்சர். ஓகேவா, அடுத்து பாருங்கள், ஒரு ஒரு மேக்ஸ் கொஸ்டின் ஒன்று, டைம் அண்ட் ஒர்க்கில் ஏ வந்து இதுக்கு ஆன்சரு. அடுத்து வந்து அடுத்த கொஸ்டின் பாருங்கள், டி மேற்கண்ட எதுவும் இல்லை. அடுத்து ஒரு மேக்ஸ் கொஸ்டின் வந்து பாருங்கள் அப்படின்னா ஏ கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் கணக்கு பி ஆன்சர் இதுக்கு. அடுத்த மேக்ஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஆன்சரு. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள், சி கொடுத்துருக்காங்க மேக்ஸ் கொஸ்டின்னு. அதுக்கப்புறம் ஒரு டேஸ் கணக்கு. ஓகேவா, செவ்வாய் ரீசனிங்கு, வெள்ளிக்கிழமை அதுக்கு ஆன்சரு. அடுத்து பாருங்கள், ஒரு மேக்ஸ் கொஷினு டி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மேக்ஸ் கொஷினு பி கொடுத்துருக்காங்க. ஓகேவா, எண்பதாவது கொஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி வந்து இதுக்கு ஆன்சரு. மதிப்பு காண்க. அடுத்து ஒரு பர்சன்டேஜ் கணக்கு டி ஆன்சரு. ஓகேவா, இது வந்து இ தவிர அனைத்து விடைகளும் சரி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஆல் ஆப்ஷன் ஆர் கரெக்ட். ஓகேவா, அடுத்து பாருங்கள், எண்பத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா பி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எண்பத்தி நாலு. ஓகேவா, ஒரு டைம் அண்ட் ஒர்க்கு பி. எண்பத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஏஜ் கணக்கு சி வந்து ஆன்சரு. அடுத்து எண்பத்தி ஏழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி வந்து ஆன்சரு. எண்பத்தி எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கு ஒரு வாக்கு என்ற கொள்கை பின்வரும் எந்த அமைப்புக்கு ஒரு முக்கிய கொள்கையாகும்னா கூட்டுறவு இயக்கத்துக்கு ஒரு முக்கிய கொள்கையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, அடுத்து ஜிகே தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பதிவு பெற்ற சங்கமும் தங்களது பதிவு பெற்ற முகவரியில் உள்ள அலுவலகத்தில் எல்லா நேரங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு டிஎன்சிசி சட்டப்பிரிவு முப்பத்தேழின் படி வைத்திருக்க வேண்டியவை என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சி ஆன்சரு, சட்டம் மற்றும் விதி நகல் மற்றும் துணை விதி நகல் வந்து இருக்கணும். அடுத்து பாருங்க, உயர் ஒரு உயர் அதிகாரி மற்றொரு உயர் அதிகாரியிடம் கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ளும் செய்தி வகை என்ன அப்படின்னா எழுத்துக்கள் மூலமான செய்தி வகை.
சுய உதவி குழுக்கள் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அவை நகர்ப்புற பெண்களுக்கு மட்டுமானது, அது தவறானது. கிராமப்புற பெண்களுக்குமானது தானே. அடுத்து பாருங்க, சோஷஹள்ளி நீர் பயனர்கள் கூட்டுறவு சங்கம் நீர் சேமிப்பு நடைமுறையை ஊக்குவிக்கிறது. இது உறுப்பினர்களுக்கு நிலையான நீர் பயன்பாடு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி, சரியான விளக்கமும் கூட. அடுத்து பாருங்க, கூட்டுறவு அமைச்சகத்தால் திட்டமிடப்பட்ட தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி வழங்குதல். ஓகேவா? எங்க இதை நிறுவ போறாங்க அப்படின்னா குஜராத்தில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தேசிய கூட்டுறவு கொள்கை பற்றி பின்வரும் கூற்றுல எது உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. இது கூட்டுறவுகளின் நயனமயமாக்கல் மற்றும் போட்டித்திறனை ஊக்குவிக்கிறது. ஓகேவா? அமித்ஷா கொண்டு வந்திருப்பார் இதை. பொதுப்பேரவையின் பதவிக்காலம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் எதுவுமே இல்லை. எந்த பதிவு செய்யப்படாத சங்கமும் கூட்டுறவு என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை தடுக்கும் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சட்டம். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எப்போ அப்படின்னா பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து நடைமுறைக்கு வந்தது. நபார்டு வங்கி எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஓகேவா? பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இது ரொம்ப முக்கியமானது. ராக்டெல் முன்னோடிகள் என்பவர்கள் இருபத்தெட்டு டேஷ் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டுறவு பண்டகச்சாலை தொடங்கினார்கள். நெசவாளர். ஓகேவா? இருபத்தெட்டு நெசவாளர்கள் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? ராக்டெல் முன்னோடிகள். ஓகேவா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பண்டகச்சாலையை தொடங்கியிருப்பாங்க. முன்னோடி வங்கி திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆலோசனை குழுவை யார் தலைமை வகிக்கிறார் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர். அடுத்து பாருங்க, இதுக்கு வந்து பிஎஸ்சிஎஸ் என்பதன் முழு விளக்கம் அனைத்தும் சரி கொடுத்துருக்காங்க. நூற்றி ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் மைய வங்கியில் தீர்வு முறை செயல்படுத்தப்படும் வங்கி எது அப்படின்னா டி. ஓகேவா? அனைத்துமே சரி. டிராக்டர் மற்றும் மோட்டார் பம்ப் வாங்குவதற்கு விவசாயிகளுக்கு எந்த வகை கடன் வழங்கப்படுகிறது அப்படின்னா நீண்ட கால கடன் வந்து வழங்குறாங்க. வங்கியில் பிரேக் ஈவன் பாயிண்ட் என்னவென்று குறிக்கிறது அப்படின்னா வருமானம் செலவுக்கு சமமாக இருக்கும் புள்ளி. நகர கூட்டுறவு வங்கிகளின் வளர்ச்சிக்காக பல்வேறு குழுக்களின் முக்கிய பரிந்துரை என்ன? மூலதன போட்டித்தன்மை, உரிமை வழங்கல் கொள்கை மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கையை வலுப்படுத்துதல். வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு நா நாற்பத்தி ஏழு ஏ டூ எதனோடு தொடர்புடையது அப்படின்னா அபராதம் விதித்தல்.
அடுத்து பாருங்க, இடம் சேர்க்கப்பட்ட சொத்துக்களும் மூலதனத்திற்குள்ள விகிதம் என்பது வங்கிகளில் பராமரிக்க வேண்டிய எதற்கான வழிகாட்டுதல்? குறைந்தபட்ச மூலதனம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, விவசாயத்தில் கடன் ஏன் முக்கியமான உள்ளீடாக கருதப்படுகிறது? விவசாயிகளுக்கு இடுபொருட்களை வாங்கவும் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் இது உதவுகிறது. நிதி அளவுருகள் தவிர ஒரு நிலவள வங்கியில் செயல்படுத்தப்பட வேண்டிய ஒரு வளர்ச்சி திட்டத்திற்கு நபார்டு ஒப்புதல் அளிக்கும் போது கருத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய அம்சம் முன்மொழியப்பட்ட திட்டத்தின் தொழில்நுட்ப சாத்தியக்கூறு மற்றும் பொருளாதாரத்தன்மை. நில மேம்பாட்டு வங்கியின் முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? நில அடகு வங்கிகள் சொல்லிட்டு அழைச்சாங்களாம். அடுத்து, கூட்டுறவு கடன் அமைப்பை உருவாக்க வழிவகுத்த கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. எப்போது பற்று குறிப்பு டெபிட் நோட் எனப்படும் அறிக்கை தயாரிக்கப்படுகிறது? சரக்குகளை விற்றவருக்கு திருப்பி தரப்படும் போது. சரக்கினை விற்றவருக்கு திருப்பி தரப்படும் போது. ஓகேவா? உட்தணிக்கை மேற்கொள்பவர் யார் அப்படின்னா நிறுவன ஊழியர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கணக்குகளின் வகைப்பாட்டின்படி கீழ்கண்டவற்றில் எது தொடர்பில்லாதது? புலனாகா சொத்து கணக்கு. ஒரு கூட்டுறவு சங்கத்தில் நடைபெ நடைபெற்ற கடுங்குறைகளுக்காக தணிக்கை அறிக்கை தயாரிக்கப்படுகிறது. சங்கத்தின் தணிக்கை முடியும் முன்னரே தணிக்கை அறிக்கை சமர்ப்பிக்கலாம். இரண்டுமே சரி. வணிகத்தின் உரிமையாளர் இட்ட முதலீட்டிற்கும் வணிக நிறுவனம் கடன்பட்டு இருக்கிறது என்பதை கூறும் கருத்து வணிக தனித்தன்மை கருத்து. சேமிப்பு கணக்கு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்ட வங்கி கட்டணங்கள் ரொக்க பதிவேட்டில் பதிவு செய்யப்படாமல் இருந்தால் என்ன நிகழும்? ரொக்க பதிவேடு இருப்பை குறைக்கும். இறுதி சரக்கிருப்பு என்பது ஒரு நடப்பு சொத்து. கணினி தொடக்க நிலையிலிருந்து தொடங்கும் போது குளிர் துவக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்எஸ் வேர்டில் காணப்படும் எழுத்து வடிவம் காலிஃப்ரீ. பின்வருவனவற்றில் எது உள்ளீட்டு சாதனத்திற்கு எடுத்துக்காட்டு? விசைப்பலகை, கீபோர்டு. தகவல் அமைப்புகளின் சூழலில் தரவு டேட்டா பற்றி பின்வரும் கூற்றில் எது சிறந்த விளக்கம்? மூலதன உண்மைகள் மற்றும் எண்களின் தொகுப்பு. கணினியில் எழுத்து பிழை கண்டுபிடிக்கும் சிறப்பம்சத்தை கொண்டு எந்த வகை பிழையை கீழ்கண்டவற்றுள் கண்டுபிடிக்கலாம்? டி, இவை அனைத்துமே கண்டுபிடிக்கலாம். ஒரு வார்த்தை, ஒரு பத்தி அல்லது பல ஆவணங்களை கூட என்ன பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம். மைக்ரோசாஃப்ட் ஆக்சிஸ் படிவத்தின் நோக்கம் என்ன? தரவுத்தளத்திலிருந்து தரவு உள்ளீடை காண்பிக்க அல்லது கட்டுப்படுத்த. ஓகேவா? ஸ்ப்ரெட் ஷீட் என்பது தரவை வரிசைகள் மற்றும் நெடுவரிசைகளாக ஒழுங்கமைக்கும் ஒரு கணினி பயன்பாடு. ஓகேவா? அடுத்து பாருங்க, புறச்சாதனம் எது அப்படின்னா அச்சுப்பொறி.
ஓகேவா? அப்போது அடுத்து பாருங்க, நான் வாலட்டியல் மெமரி என அழைக்கப்படுவது எது அப்படின்னா இரண்டாம் நிலை நினைவகம். இவற்றில் எது அமைப்பு மென்பொருள்? விண்டோஸ். பூமியிலிருந்து ஒரு நட்சத்திரத்தின் தூரம் எதில் குறிப்பிடப்படுகிறது? ஒளியாண்டில் குறிப்பிடுவாங்க. ஓகேவா? ரொம்ப தொலைவில் இருக்க பொருள்லாம் ஒளியாண்டில் குறிப்பிடுவாங்க. பின்வருவனவற்றுள் தமிழ்நாட்டின் முக்கிய நீர்மின் சக்தி திட்டம் மேட்டூர் நீர்மின் சக்தி திட்டம். பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எட்டு புள்ளி ஜீரோ. பின்வருவற்றது தொழில் மேம்பாட்டு நிறுவனம் இல்லை, எம்இபிஇசட். ஓகேவா? அப்போது டிட்கோ, சிட்கோ, சிப்காட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொழில் மேம்பாட்டு நிறுவனம். மெட்ராஸ் எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் எம்இபிஇசட் அப்படின்னா. வரதட்சணை ஒழிப்பு சட்ட மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது தொடர்பான கூட்டு கூட்டங்கள் எந்தெந்த தேதிகளில் நடைபெற்றது? ஆறு மற்றும் ஒன்பது. ஓகேவா? ரெண்டே ரெண்டு மசோதா தான் இது வரைக்கும் கூட்டு கூட்டம் நடைபெற்றிருக்கும். அதில் ஒன்று முக்கியமானது வரதட்சணை தடுப்பு மசோதா. ஆறு மற்றும் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்து இந்த மசோதாவுக்கான கூட்டு கூட்டம் வந்து நடைபெற்றது. சேர்த்து கொள்ளப்பட்ட பண்புகள் மரபாகும் என்ற கோட்பாட்டை முன்வைத்தவர் லமார்க். கடைசியாக ஏற்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம், ஓகேவா, பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினேழு. இழை ஒளியியலின் தந்தை நரீந்தர் கஃபானி. இதெல்லாம் நைன்த்து ஃபிசிக்ஸில் இருக்குது. அரசியலமைப்பு என்ற கருத்து முதல் முதல்ல அமெரிக்காவிலிருந்து தோன்றிருக்கும். பாஸ்கல் விதி எதில் பயன்படுகிறது அப்படின்னா நீரியல் உயர்த்தி, தடை அமைப்பு, பிரேக்கு, கனமான பொதிக்கான அழுத்துதல் எல்லாத்துலேயுமே பயன்படுது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களை கட்டிய முதல் கோட்டை வந்து ஜெயின் சார்ஜ் கோட்டை. ஓகேவா? திருச்சிராப்பள்ளி பறவைகள் பூங்கா கட்டப்பட்ட திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னா நமக்கு நாமே திட்டம். இது உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்போ சமீபத்தில் திறந்து வச்சார். முதல் லோக்சபா சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஜி வி மௌலங்கார். சர்க்கரை நோய் பொதுவாக எந்த உறுப்பினருடன் தொடர்புடையதுன்னா கணையத்தோடு தொடர்புடையது. ஏன்னா கணையத்துலாம் இன்சுலின், ஓகேவா, இந்த குளுக்கோகான் ஹார்மோன்லாம் சுரக்கிறது. ஜாலியன்வாலா படுகொலை நிகழ்ந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவிடப்பட்ட மதிப்புகளின் நெருக்கம் நுட்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. நுட்பம்.
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் வந்து ராமலிங்க சுவாமிகள். ஹராப்பா எந்த நதிக்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா ராவி நதிக்கரையில். ஓகே, அடுத்து ரீசனிங் கொஷினு, இதுக்கு வந்து பி ஆன்சரு. அடுத்து பாருங்கள், ஒரு தாயின் ஓகேவா வயது கணக்கு. இந்த வயது கணக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் கரெக்ட் கொடுத்துருக்காங்க. எதுக்கு ஆல் கரெக்ட் கொடுக்குறானுங்கன்னே தெரில இதில். அடுத்து ஒரு ரீசனிங் கொஷினு சி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ரீசனிங் கொஷின் தான். ஓகேவா, செயின். அடுத்து ஒரு ரீசனிங் கொஷின் டி. ஓகேவா, சவுத் வெஸ்ட்டு தென்மேற்கு. அடுத்து ஒரு ரீசனிங் கொஷினு நாளை விட அதிகம். அடுத்து பாருங்கள், இன்று திங்கட்கிழமை. ஓகேவா, அது ஒரு ரீசனிங் கொஷினு சனி சி கொடுத்துருக்காங்க. அடுத்து பின்வருவனற்றுள் அர்த்தமுள்ள வரிசையே. ஓகேவா, அது ஒரு ரீசனிங் கொஷினு. அடுத்து பாருங்கள், மாசுபாடு. ஓகேவா, ரீசனிங் கொஷின் தான் இதுவும். ஓகே, இதெல்லாம் அப்படியே டிஸ்பிளே பண்ணுறேன், பார்த்துக்கோங்க, பார்த்து அப்படியே குறிச்சிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஜிகே வந்தால் போகலாம். ரீசனிங் கொஷின்லாம் அப்படியே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறிச்சிக்கோங்க. ஓகே, ஸ்லோ கூட வச்சு பார்த்து குறிச்சிக்கோங்க. ஓகே, நான் ரீசனிங் கொஷின் தவிர்த்து ஜிகேலாம் சொல்கிறேன் நான். ஓகே, நிறைய ரீசனிங் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. Maths and reasoning. Okay okay அடுத்து பாருங்கள், தமிழ். பகைச்சொல் எந்த இலக்கண பகுதியை சேர்ந்ததுன்னா வினைச்சொல். எல்லோரையும் சமமாக காக்கும் அரசன் கடவுளுக்கு ஒப்பானவன். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருக்குறள் இருக்குது. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்திலே பாரதிதாசன் சொன்னது. பாரதிதாசன் சாகித்ய அகாதமி விருது ஓகேவா பிசிராந்தையர் அப்படின்ற நாடகத்துக்கு பெற்றிருப்பார். காந்தி ஜி போப் எழுதிய எந்த நூலை தமக்கு வாய்த்த தமிழ் கையேடு? ஓகேவா, நீரின்றி அமையா யாக்கைக்கும் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னு சொல்லிட்டு குடப்புலவினார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிய நெடுஞ்செழியன் என்ற அரசருக்கு வந்து உணர்த்தியிருப்பார். ஒரு பாடல் வந்திருக்கும், புறநானூற்று பாடல். மொழிநாயர் என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். இலம்பகம் என்பது சீவக சிந்தாமணி ஓகே உட்பிரிவுகளை கொண்ட நூல். இலம்பகம் என்ற உட்பிரிவுகளை கொண்டு வந்து சீவக சிந்தாமணி பதிமூணு இலம்பகங்கள் வந்து அதில் இருக்கும். தமிழ் செவ்வியல் இலக்கத்தின் பறவைகள் வந்து கா ரத்னம். எல்லாம் ஸ்கூல் புக்கில், எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்க கொஸ்டின் இது. கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தி வந்து சிலப்பதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அரசனை நிழல் தரும் மரம் என்று விவரிக்கும் சங்க நூல் எது அப்படின்னா புறநானூறு. ஓகேவா, தேக்கப்பட்ட பெரிய நீர்நிலையை குறிக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா சிறை. யாப்பு இலக்கணம் என்பது எதுனா கவிதை ஏற்றும் முறை. ஓகேவா? லோகமா தேவீஸ்வரம் கோயில் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பெண் வந்து பார்த்தீங்கன்னா எருதங்குஞ்சிர மல்லி. ஓகேவா? இது வந்து டுவெல்த்தில் இருக்கும். டுவெல்த்தில் இல்லை, லெவன்த்து தமிழில் இது கொடுத்துருப்பாங்க. பாலை பாடிய பெருங்கொடுக பின்வரும் கூற்றை கருத்தில் கொள்க. பி. ஓகேவா? எது தவறுன்னு கேட்குறாங்க, ரெண்டு மட்டும் தவறு. தொல்காப்பிய கடல் பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறும். ஓகேவா? வினையாளனின் பெயர் பற்றி தவறான கூற்று, காலம் காட்டாதுன்னு இருக்கு இல்லையா, அதுதான் தவறானது. குடும்பம் என்ற சொல் முதல் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் வந்து திருக்குறள், இது டுவெல்த்தில் இருக்குது. ஓவிய கூட்டத்தினுடைய வேறு பெயர் வந்து சித்திர அம்பலம், இது வந்து நைன்த்தில் இருக்குது. செல்வத்தின் பயனை ஈதல் தூய்ப்போம் எனினும் தப்புனா பலவே என்று புறநானூற்று பாடல் ஒன்று இருக்குது. ஏழு அடி நடந்து சென்று, இது வந்து புறநானூற்றுப்படை எயித்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஓகே, இரநூறு கொஷின் வந்து நம்ம கீ பார்த்துருக்கோம், நல்லா செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த கீழே வந்து அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு அந்த கீக்கான அப்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம்.